நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கரவதிறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சி மட்டும் ஹச்சப்பில் ஒரு ஏழு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஏழு மாடுகளுமே நல்ல தரமான மாடுகளுங்க. எல்லாமே பெருவெட்டு மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. ஒவ்வொரு மாடுகளுமே கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நல்ல ஃபேட்டு தரக்கூடிய மாடு. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு அரேஞ்ச் பண்ண பண்ணி கொடுத்துடலாம். சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டுட்டு பேமெண்ட் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம், மாடு பூரா எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு ஜெர்சி டைப் மாடு தான். மாடு நல்லா கனமான மாடு, மூன்றாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு, நல்லா ஃபேட்டு தரக்கூடிய மாடு, சுழித்த உருளாத மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு செம்புத்து மர அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா செவல மர அப்படின்னு தான் சொல்லலாம். மாடு வந்து மூன்றாம் மித்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடும் ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் தாராளமாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு, நல்ல நரம்படி, நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி ரொம்ப கம்மி பட்ஜெட்டு, அனுசரித்து பண்ணிக்கலாம். நம்ம கட்டுத்துறையில் எப்போவுமே ஒரு பதிமூணுலேருந்து இருபது இருபத்தி மூணு லிட்டர் கறவை உள்ள மாடுகள் எப்போவுமே ஸ்டாக்ல இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணிக்கலாம். பண்ணைகளை தேர்ந்தெடுக்கணும்னா ஒரு நாலஞ்சு மாடுகள் மொத்தமாக வேணுங்கிற நம்பிக்கை முறையில் எடுக்கலாம். இப்போ சந்தையில் போய் எடுத்திங்கன்னா ஒரு கேள்வி கேட்பாடுல. இப்போ நம்மக்கிட்ட எடுத்திங்கன்னா ஒரு நம்பிக்கையின் முறையில் மாடுகளை எடுக்கலாம். ஏன்னு கேட்கலாம், பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையில் எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு ஜெர்சி டைப் மாடு தான். மொட்டை போடி டைப்பு மாடு. மாடு எலும்பு கண மாடு தான். நல்ல கறவை எதிர்பார்க்கலாம் சொல்லியிருக்காங்க. மாடு மூன்றாம் ஈத்து மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு பதினைந்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இந்த மாடுகள் பூராமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லவே ஒரு மேய்ச்சலில் வளர்க்கப்பட்ட மாடுனால தமிழ்நாட்டில் எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். நல்ல நரம்படி பாருங்கள். அந்த மாடெல்லாம் பாவன முறை சரியா இருந்துச்சுன்னா பத்து பத்து லிட்டரு கறவை கொடுக்கும். நல்ல பின்கணமான மாடு. ஃபுல் மடி எடுக்கிறப்ப மாட்டோட வெயிட்டே வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி பண்ணைகளுக்கு தேர்ந்தெடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு ஜெர்சி, ஒரு ஆறு ஏழு ஹச்சப் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய பண்ணை போடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல லாபம் ஈட்டி தரும். போட்ட முதல்ல எடுக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு மொட்டை போடி டைப்பு தான். ஆனால் இது கன்று மாடு. ஜெர்சியில் கன்று ஈன்றுச்சுங்க. கன்று ஈன்று ஒரு மூன்று நாட்கள் பக்கம் ஆகுதுங்க. கண்ணு தரமான கண்ணு, சுழித்த உருளாத கண்ணு, ஹச்சப் கண்ணு, ஹச்சப் கண்ணில் கருப்பு வெள்ளையில் ஈன்றுக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல எலும்பு கணத்தில் மாடு தெளிவாக வெயிட்டு மாடு, நல்ல நரம்படி, நல்ல மடி செட்டோடு இருக்குது பாருங்க. மாடு பதினெட்டு லிட்டர் சொல்லி தரலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்லா ஃபேட்டு தரக்கூடிய மாடு அப்போ தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். கண்ணுக்காண்டியே மாடு லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். கண்ணு கண்ணுக்கு சொல்லி இல்லை, மாட்டுக்கு சொல்லி இல்லை.
தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் குடிக்கலாம், பிடிக்கலாம். நேரில் வாங்க, வந்து பாருங்கள். ஒவ்வொன்றையுமே நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி விற்பனை விலையும் ரொம்ப அதிகமாக இல்லை, ஒரு ஐம்பத்தாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அதனால் கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை. கன்று மாடு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், ரெடி கறவையில் இருக்குது. இல்லை சின மாடுகள் வேணும்னாலும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே போடுறது, இல்லை ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளைக்குள்ளே போடுற மாடுகள் வேணும்னா எடுத்துக்கலாம். ஜெர்சியில் எடுத்துக்கலாம், ஹச்சப்பில் எடுத்துக்கலாம், ஹச்சப் கிராஸில் எடுத்துக்கலாம் தான் நம்மளோட விற்பனை. அதாவது சொல்கிறோம்ல, கண்டுத்துறையாக கட்டுத்துறையில் பத்து பாஞ்சு மாடுகள் எப்பவுமே ரெகுலர் ஸ்டாக் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடும் ஜெர்சி டைப் மாடு தான். மாடு மூன்றாம் வித்து மாடு, கனமான மாடு, எலும்பு கனமான மாடு, செம்புத்து கலர் மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. கன்று இன்று கரண்ட் டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பதினஞ்சு நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கரூர் மாவட்டம் சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பதினஞ்சு லிட்டர் பக்கம் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தண்ணி தீனிக்கல எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்லா ரோஸ் காம்பில் மாடு தரமாக இருக்குது. நல்லா ஃபேட்டு தரக்கூடிய மாடு, நல்லா லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடுகள் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வாங்க, விற்பனை விலையும் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து செவலை மரம்னு சொல்லலாம், இல்லைன்னா செவலைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஜெர்சியில் மாடு தரமாக இருக்குது. நல்ல கறவை திறன், ஈத்த மாடுங்கிறப்ப நல்ல கறவை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே பெருவெட்டு மாடுகள், மீடியம் சைஸ்கள் எல்லாமே பெருவெட்டு மாடுகள், பெரிய மடி செட்டு மாடுல மாடுகள். ஃபுல் மடி இருக்கிறப்ப ஒவ்வொரு மாடுமே தரமாக இருக்கும். எல்லாமே ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நாட்கள் டைம் போடுற ஸ்டேஜில் அந்த ஸ்டேஜில் உள்ள மாடுகளாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நல்ல கனமான மாடு, நல்ல நெட்டு போக்கு. வீடியோவில் பார்க்கறதோட நேரில் வந்து பாருங்கள். நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடுகள். இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா அந்த மாடெல்லாம் ஒரு எண்பதாயிரம் சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குது. அப்போ தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப் பண்ணிட்டு போதிய தகவல் தரலாம் அப்படின்னு கூட நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இல்லை தனித்தனியாக மாட்டான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைட்டோட டீட்டெயில் தனியாக கீழே எந்த மாடு பிடிச்சுன்னு சொன்னீங்கன்னா அந்த மாட்டை நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் போதுமானதெல்லாம் கூட அவரே சொல்லலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி கடைசியாக பார்க்கக்கூடிய மாடு ஹச்எப் கிராஸில் மாடு, தரமான ஹச்எப் கிராஸ்ன்னு சொல்லலாம், ஜெர்சி கிராஸ்ன்னு கூட சொல்லலாம். மாடு நல்ல மடி செட்டு, பதினேழு லிட்டர் கறவைத்திறன் கொண்ட மாடு, கருங்காம்பு மாடு. மாடு தரமாக இருக்குது பாருங்க. சென மாடு தான், இன்னும் ஒரு பாஞ்சு நாள் டைம் எடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி தீனிக்கெல்லாம் எந்த ஒரு குறைச்சல் இல்லை. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். ஜோடி எடுக்கிறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் மாதிரி கூட பண்ணி கொடுத்துடலாம். இல்லை தனித்தனியாக மாடு வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இல்லை தலையீத்து மாடுகள் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கரூர் மாவட்டம் தரகம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. பதிமூணுலேருந்து இருபது இருபத்தி மூணு லிட்டர் கறவுள்ள மாடுகள் எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். அதே மாதிரி விற்பனை விலை ஐம்பத்தாயிரத்துலேருந்து எண்பத்தி ஐயாயிரம் வரையிலும் உள்ள மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது, விலையில இருக்குது. அதனால் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி எந்த மாடு பிடிச்சிட்டு சொன்னால் அந்த மாட்டோட தகவல் நாங்களே கொடுக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.